நண்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு பாருங்கள். முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான செய்தி, நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை பள்ளிகள் திறப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான செய்தி. என்ன காரணம் பள்ளிகள் திறப்பு பற்றி மிக முக்கியமாக அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, 2-3 தினங்களுக்கு முன்பாகவே செய்திகள் வந்தெல்லாம் பள்ளிகள் திறப்பதாலேயே கொரோனா தொற்று பரவுது அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியாது. பள்ளிகள் திறப்பதால் கொரோனா பரவும் என்பது வந்து ஒரு தவறான கருத்து அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இதில் இருக்கக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில கட்டுப்பாடுகளும் தளர்வுகளும் கொரோனா தொற்று காரணமாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது நமக்கு முக்கியமானது என்னென்னா அந்த பள்ளிகள் திறப்பு பற்றிய செய்தி தான். அதே சமயத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம், நேற்று வந்து 2018-19 ஆண்டுகளில் வந்து குரூப் 4 தேர்வு எழுதுனவங்களுக்கு செகண்ட் பேஸ் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இது நிறைய பேருக்கு தெரிந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதத்தோட இறுதி நாட்கள் வந்துருச்சு. அடுத்த மாதம் நிச்சயமாக டிஎன்பியிலிருந்து தொடர்ந்து அறிவிப்புகள் வந்து கொண்டே இருக்க போது ஷெட்யூல் விட்டுருவாங்க. அடுத்ததாக நமக்கு டெட் தேர்வர்களுக்கு எப்படி பணி நியமனம் மேற்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிற உறுதியான தகவல் வந்து வெளிவந்துடும். சரிங்களா? அதனால் பயப்பட வேணாம். எப்படியும் அடுத்த மாதம் இந்த குழப்பம் தீர்ந்துவிடும். நன்றி.